திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடகச் செய்திகள். நடக்கும் ஊர்கள்: ஆடி27 செவ்வாய்க்கிழமை 12/8/2025 ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம், இடம் இரும்பலி வழி தெள்ளார். சிவகங்கை திருமணம் கதை ஸ்ரீ ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், இடம் ரங்கராஜபுரம் வழி தெள்ளார் டு தெய்யார். சிவகங்கை திருமணம் கதை ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம், இடம் வெள்ளம்டி வழி கலவை. ஸ்ரீ செல்வி நாடக மன்றம், இடம் உத்திரமேரூர் வழி உத்திரமேரூர். ஸ்ரீ ஹரீஷ் நாடக மன்றம், இடம் கம்மனூர் வழி வாலாஜாபாத். ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம், இடம் மல்லிகைப்பட்டு வழி காணை. ஸ்ரீ ராமஜெயம் நாடக மன்றம், இடம் சென்னைகுணம் வழி விழுப்புரம். ஸ்ரீ ஜானகிராமன் மேடை நாடக மன்றம், இடம் உலகளாம்பூண்டி வழி தும்பூர். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், இடம் குப்பத்து மேட்டூர் வழி காவேரிப்பாக்கம். ஸ்ரீ கங்காதேவி நாடக மன்றம், இடம் வடகண்டிகை வழி நெமிலி. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் மலையாங்குளம் வழி உத்திரமேரூர். ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் கோவிந்தாங்கல் வழி பானாவரம். ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம், இடம் முருக்கேரி வழி வந்தவாசி. ஸ்ரீ வீடூர் அங்காள பரமேஸ்வரி நாடக சபா, இடம் சதுரங்கப்பட்டினம் வழி கல்பாக்கம். ஸ்ரீ கங்கா நாடக மன்றம், இடம் கீழ்கொடுங்காலூர் வழி வந்தவாசி. ஸ்ரீ ஓம் பாரத மாதா நாடக மன்றம், இடம் ஏரிப்பாளையம் வழி ராசாபாளையம். ஆடி 27 முதல் 31 வரை காலி உள்ளது. ஆவணி மாதம் நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.